ஸ்ரீமதியோட மூன்றாவது நினைவு நாள் அன்னைக்கு செல்வி அவர்கள் வீடியோ போடுவாங்களே போடுவாங்களே அப்படின்னு நாங்கள்லாம் காத்துக்கிட்டே இருந்தோம். நாங்கள் காத்துக்கிட்டு இருந்த டைமில் ஈ காக்கா கொசு எல்லாம் பறந்து போச்சு. அதையெல்லாம் பிடிக்கணும்னு கூட நினச்சோம், ஆனால் பிடிக்க முடியல. ஏன்னா நாங்கள்லாம் ரொம்ப சோகமாக இருந்தோம். செல்வி அவர்கள் வீடியோ போடாதனால நாங்கள் ரொம்ப ரொம்ப சோகமாக இருந்தோம். இன்றைக்கி ஆச்சரியமாக திடீரென செல்வி அவர்கள் வீடியோ போட்டுட்டாங்க. செல்வி அவர்களே வீடியோ போட்டுட்டீங்களே, வீடியோ பார்த்தா யாருமே இல்லை. ஒரு பத்து பேர் இருப்பாங்க, பன்னெண்டு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கூட புதுசாக ஒரு ஏழு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பத்து பன்னெண்டு பேரில் செல்வி அவர்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ கூட்டமே வரல. இது வந்து என்ன தெரிகிறது என்றால், நாங்கள் யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கீரன் பக்கீரன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து பொய்யை தவிர வேறு எதுவும் பேசுவதில்லை அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் அந்த சேனலே நடத்துகிறாங்க. அதில் இருந்து ஒருத்தர் வருவார், பக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரகாஷ ஒரு நபர் வருவார். எங்க பிரகாசமான அந்த நபரை காணவில்லையே அப்படி என்று நாங்கள் எல்லாம் வழிமேல் விழி வைத்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் வேற ஏதோ பேட்டியில் பிஸியாக இருக்கார் போல இருக்கு. நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய கேஸ் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பல பல கதைகள் நிறைய சொல்லிட்டு வர்றாரு. அதையெல்லாம் வச்சு பெரிய பெரிய நாவல்கள்லாம் எழுதலாம். அதனால் அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார் போல இருக்கு மற்ற யூடியூப் சேனலில். அதனால் அவர் வரல. சரி, அடுத்ததாக யாரை எதிர்பார்த்தோம் அப்படின்னா, செல்வி அவர்களோட அல்லக்கைகள் யாராவது ரெண்டு மூணு பேர் யூடியூப்ல பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் யாராவது வந்திருக்காங்களான்னு பார்த்தா அவங்களையும் காணும். சரி, யார் தான் வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அந்த வீடியோ ஆரம்பத்துலேருந்து வீடியோ முடிகிற வரைக்கும் கண் கொட்டாமல் எங்கேயாச்சும் நமக்கு தெரிஞ்ச மூஞ்சிங்க யாராவது வந்துடுச்சா வந்துடுச்சா அப்படின்னு பார்க்குறோம், ஒருத்தரையும் காணும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஒரு மூலையில் நரபலி நரபலின்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கும் பாருங்க ஒரு ஏலியன். அந்த ஏலியனையும் காணும். அது யூஎஃப்ஓவை பிடிச்சி வந்திருக்கும்னு நினச்சோம், அந்த ஏலியனையும் காணும். இந்த முக்கியமான ஏலியனை எதிர்பார்த்து காத்து இருந்தது இந்திய இராணுவப்படை. ஃபுல்லாக இந்தியா முழுக்க பார்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஃபார் this alien. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான நாள் என்பதால், ஸ்ரீமதியின் இறப்பு நாள் என்பதால், ஸ்ரீமதியின் இறப்பை வந்து யார் கவலைப்படுறாங்களோ இல்லையோ, செல்வி கூட இவ்வளோ கவலைப்படுவதில்லை. ஆனால் இந்த ஏலியன் வந்து ரொம்ப ரொம்ப கவலைப்படுறான். அவன் எப்படி கவலைப்படுகிறான், எந்த அளவுக்கு கவலைப்படுகிறான் என்றால், ஸ்ரீமதி வந்து மாடியிலேருந்து கீழே விழுற மாதிரி ஒரு ஏஐ வீடியோவையே தயார் செய்து வெளியிட்டிருக்கிறான் என்றால் பார்த்துக்கொள்ளுங்களேன். இந்த வீடியோவை அவன் எப்படி எடுத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதி இறந்த நாள் அன்றைக்கு ஓகே, இவன் வந்து யூஎஃப்ஓவில் பயணம் செய்து கொண்டிருந்தான் சக்தி ஸ்கூல் மேலே. இப்போ வந்து ஸ்ரீமதி விழறதை பார்த்துட்டான், அதனால் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டான். சரி, எல்லாருக்கும் பெருசாக தெரியணுமே அப்படின்றதுனால பெரிய சைஸில் ஸ்ரீமதியை அங்கே போட்டு ஸ்ரீமதி கீழே விழற மாதிரி ஏஐ வீடியோ ஒன்று தயார் செய்து எல்லாருக்கும் கிஃப்டாக அந்த வீடியோவை ரிலீஸ் செய்திருக்கிறான், முக்கியமாக செல்வி அவர்களுக்கு. ஸோ ஏலியன் வரவில்லை. அந்த ஒரு குடிக்காரன் ஒருத்தன் வந்து சுற்றின்னு இருப்பான் பாருங்க, டாக்ஸி ஓட்டிக்கின்னு. அவனாவது வந்திருப்பானான்னு பார்த்தா அவனையும் காணும். அவன் வந்து ரொம்ப பிஸியாக எங்கேயோ ஓட்டிக்கிட்டு இருக்கான் வண்டியை, மப்பில் இருந்திருப்பான் போல இருக்கு. ஸோ அது நமக்கு தெரியல.
அப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸே இல்லாமல் எல்லாரையும் டேக் பண்ணி டேக் பண்ணி ஒருத்தன் போஸ்ட் பண்ணிட்டு இருப்பான் பாருங்க, அவனும் போகவே இல்லை. அவன் முன்னாடியே எல்லாருக்கும் சொல்லிட்டான் யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அப்புறம் உருக்கமாக சில பேர் வந்து ஸ்ரீமதிக்காக போஸ்டெல்லாம் போட்டாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து ஸ்ரீமதியோட நினைவு தினத்துக்கு ஸ்ரீமதியோட சமாதிக்கு போனது மாதிரி தெரியல. எல்லாரும் யூடியூப்ல சேனலில் அவங்க போஸ்ட் போட்டாங்க, வீடியோ போட்டாங்க, அவ்வளோதான், அதோட நிறுத்திட்டாங்க. ஸோ யாருமே ஸ்ரீமதி மேலே அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ யாருமே போகலை. அது ஸ்ரீமதி மேலே அக்கறை இல்லாதனாலயா, இல்லை அங்கே போனால் கியூஆர் கோடில் பேமெண்ட் கண்டிப்பாக போடணும் அப்படின்றதுக்காக பயத்தில் அவங்கெல்லாம் யாரும் போகலையா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த யூடியூப்பில் ஸ்ரீமதிக்காக போராடி கொண்டிருக்கும், உண்மையாக அழுது கொண்டே மிகவும் மிக அழுது கொண்டே போராடி கொண்டிருக்கும் அத்தனை போராளிகளும் அங்கே போயிருந்தா செல்வி அவர்கள் ஆளுக்கு ஒரு டிஷர்ட் பார்சல் கிஃப்ட் கொடுத்துருப்பார். அந்த டிஷர்ட்டை நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அங்கே போன புதுசாக போன ஏழு பேர் அங்கே வந்து அந்த டிஷர்ட்டை அவங்க வாங்கி போட்டுக்கிட்டாங்க. எல்லாரும் சூப்பராக இருந்தாங்க. அந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கரெக்டாக இருந்தது, கரெக்டாக சைஸில் கரெக்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவ்வளோ பேர் வந்து ஏழு எட்டு பேர் போனாங்க பாருங்கள், புதுசாக வந்தவங்க. அவங்களுக்கு வந்து டிஷர்ட் பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு அழகிய டிஷர்ட்ஸ் வந்து யூடியூப் போராளிகள் எல்லோருமே மிஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமாக அந்த பக்கி பிரகாஷ் இருக்கிறார் அல்லவா, அவர் மிஸ் பண்ணிட்டாரு. இது மாதிரி எல்லா யூடியூப் போராளிகளும் மிஸ் பண்ணிட்டாங்க அந்த டிஷர்ட்டை. ஸோ அந்த டிஷர்ட்டுக்காவது அந்த ஸ்ரீமதி நினைவஞ்சலிக்கு போயிருக்கலாம், அது எல்லாரும் மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ இன்னொரு கவலையான செய்தி என்னவென்றால், செல்வி அவர்கள் எப்பவுமே வருஷா வருஷம் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்களா, தினமலரில் தானே போடு போட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஆட் போடும்போது கடலூர் மாவட்டத்துக்கு மட்டும் போட்டுட்டாங்க போல இருக்கு. ஸோ கடலூர் மாவட்டத்தில் மட்டும் ஆடு போட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக கூட்டம் கம்மியாயிடுச்சு அப்படின்றத செல்வி அவர்கள் மிக மிக வருத்தத்துடன் அவரோட வீடியோவில் தெரிவித்திருக்கிறார். ரொம்ப கஷ்டமா இருந்தது. செல்வி அவர்களே, அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக எத்தனை நாடுகள் இருக்கோ அத்தனை நாடுல இருக்கிற அத்தனை நியூஸ் பேப்பர்லையும் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே வேறு வேறு கிரகத்துலேருந்து கூட உங்களை வந்து பார்ப்பாங்க. ஓகே, ஸோ அதை மறந்துடாதீங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமதிக்கு பர்த்டே வந்து அடுத்த மாதம் வருது. ஸோ அதுக்கும் செல்வி அவர்கள் வந்து சமாதியிலேயே கேக் வெட்டி கொண்டாடுவார். அப்போ அதுக்காகவாவது எல்லாரும் போயிட்டு வாங்க. ஓகே, கேக் கிடைக்கும், அப்புறம் வந்து உங்களுக்குலாம் வந்து ஆளுக்கு ஒரு டிஷர்ட் கிடைக்கும், மறந்துடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்ரீமதியோட சமாதிக்கு யாரெல்லாம் போக போகிறீர்களோ அவர்களெல்லாம் மறக்காமல் அங்கே போயிட்டு கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணிவிடுங்க. ஸ்கேன் பண்ணி உங்களோட டிஷர்ட்டை வாங்கிக்கோங்க. ஓகே.